Maharashtra அரசியலில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிந்திருந்த தாக்கரே சகோதரர்களான உத்தவ் தாக்கரே மற்றும் ராஜ் தாக்கரே ஆகியோர் மராத்தி மொழியின் மேம்பாட்டிற்காக மீண்டும் ஒரு மேடையில் ஒன்றிணைந்துள்ளனர். தாக்கரே சகோதரர்களின் இந்த அபூர்வமான இணைப்பு மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் புதிய அரசியல் கூட்டணியின் தொடக்கமா என்ற பலத்த எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை மூன்றாவது மொழியாக ஹிந்தி திணிக்கப்பட்டதற்கு சிவசேனா உத்தவ் பிரிவு தலைவர் உத்தவ் தாக்கரே மற்றும் மகாராஷ்டிர நவநிர்மான் சேனை தலைவர் ராஜ் தாக்கரே ஆகிய இருவரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். பாஜக கூட்டணிக்கு எதிராக இருப்பவர்கள், மக்கள் நலனை விரும்புபவர்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்று இருவருமே பேசி வந்தனர். இந்நிலையில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக மும்பையில் ஜூலை 5ஆம் தேதி உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒன்றாக பேரணி மேற்கொள்வதாக அறிவித்தனர். ஆனால் அதற்கு முன்னதாகவே மகாராஷ்டிர அரசு பள்ளிகளில் ஹிந்தி மூன்றாவது மொழி என்ற உத்தரவை வாபஸ் பெற்றது. இதை ஒட்டி மும்பையில் இன்று தாக்கரே சகோதரர்கள் அறிவித்த பேரணி வெற்றி பேரணியாக மாறியுள்ளது. இருவரும் ஒரே மேடையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கைகோர்த்து கட்டியணைத்து தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர். 20 ஆண்டுகளாக எதிர் எதிர் துருவங்களாக இருந்த உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே ஒரே மேடையில் பங்கேற்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இந்நிலையில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்ட வெற்றி கூட்டத்தில் பேசிய ராஜ் தாக்கரே, மகாராஷ்டிர மாநிலத்தில் ஹிந்தி திணிப்பை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்றும், ஹிந்தி பேசாத மாநிலங்கள் மிகவும் வளர்ச்சி அடைந்துள்ள போது ஹிந்திக்கு இங்கு என்ன தேவை உள்ளது என்று கேள்வி எழுப்பினார். மகாராஷ்டிராவில் மராட்டியத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் என்றும், ஆனால் பாஜக ஹிந்தியை திணிக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். ஹிந்தி பேசாத மாநிலங்கள் மிகவும் வளர்ச்சி அடைந்துள்ளன என்றும், மூன்றாவது மொழிக்கு இந்தியாவில் என்ன தேவை உள்ளது என்றும், வெறும் 200 ஆண்டு கால வரலாறு கொண்ட மொழி ஹிந்தி என்றும் ராஜ் தாக்கரே பேசினார். மகாராஷ்டிராவிலிருந்து மும்பையை பிரிக்க சதி நடக்கிறது என்றும், இந்தியா முழுவதும் மராட்டிய பேரரசர்கள் ஆட்சி செய்த போது மராத்தியை திணிக்கவில்லை என்றும் உத்தவ் தாக்கரே பேசியுள்ளார். பின்னர் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிடுவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் மராத்தியில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று பாஜகவிடம் உத்தவ் தாக்கரே கேள்வி எழுப்பியுள்ளார். அதிகார போட்டியில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்த தாக்கரே சகோதரர்கள் இருவரும் ஹிந்திக்கு எதிரான போராட்டத்தில் தற்போது இணைந்துள்ளது மகாராஷ்டிர அரசியலில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மும்பை மாநகராட்சி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் தாக்கரே சகோதரர்கள் ஓரணியில் இணைய வாய்ப்புள்ளதாகவும், இது வரும் தேர்தல்களிலும் மகாராஷ்டிர அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது.